சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தெய்வ பயத்தை குறித்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இன்னைக்கு ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனம் பார்த்தீங்கன்னா, யாக்கோபு ராகேலுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தான். அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது. இன்னொரு வசனமும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தொம்போதாவது வசனம். அந்த வாலிபன் யாக்கோபுடைய குமாரத்தின் மேல் பிரியம் வைத்திருந்தபடியினால் அந்த காரியத்தை செய்ய அவன் தாமதம் பண்ணவில்லை. அவன் தன் தகப்பன் வீட்டார் அனைவருக்குள்ளும் மேன்மை உள்ளவனாய் இருந்தான். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தன் தான் திருமணம் பண்ணி கொள்ள போகிற மனைவியோடைய மனைவியின் மேல் இருக்கிற பிரியத்தினால யாக்கோபுக்கு ஏழு வருஷம் அது வந்து ஒரு பெரிய காரியமாகவே தெரியலையா. தீனாளுடைய தீனாளை திருமணம் செய்யணும் அப்படின்னு அந்த புறஜாதியாருடைய அந்த பையன் வந்து என்ன செய்கிறான், அந்த விருத்த சேதனத்தை தாமதம் இல்லாமல் உடனே பண்ணணும்னு நினைக்கிறானா. ரெண்டு காரியம் வந்து இதில் வந்து நம்ம முக்கியமாக வந்து பார்க்கணும். ஒன்று, யார் மேலேயாவது நமக்கு பயம் இருக்குன்னா தாமதமே இல்லாமல் ஃபாஸ்ட்டாக பண்ணுவோம். ஒரு முதலமைச்சர் தான் நம்ம வீட்டுக்கு வாராருன்னு வைங்களேன், எவ்வளவு ஃபாஸ்ட்டாக எவ்வளவு நேர்த்தியாக பண்ண முடியுமோ நமக்குள்ள மரியாதையை விட ஒரு பயம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? அதே சமயம் அந்த ஏழு வருஷம் ஒரு நாட்களாகவே தெரியலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அந்த அளவுக்கு ராகேல் மை மேலே வைத்த பிரியம் அவனுக்கு அது வந்து ஒரு பெரிய காரியமாகவே தெரியவில்லை. இப்போ வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலமைச்சர் நம்ம வீட்டுக்கு வரானா அவர் வருவதற்காக நம்ம வீட்டில் செய்கிற செலவுகள், அவருக்கு ஒரு புது ஒரு வெள்ளித்தட்டு, அவருக்குன்னு ஒரு தனி கரண்டி, அவர் உட்கார்றதுக்குன்னு ஒரு புது பாய், ஒரு புது பெட்ஷீட்டு, ஒரு புது டம்ளர், இதெல்லாம் செலவாகவே தெரியாது பாருங்கள். ஏன்னா ஒருத்தர் மேலே வைக்கிற பிரியம் நம்மளை அந்த அவ்வளவு தூரம் செய்ய வைக்கும். நம்ம ஏற்கனவே நேற்று எஜமானை குறித்து பார்த்தது போலவே தான் இந்த காரியமும். நம்ம கர்த்தர் மேலே வைக்கிற பிரியத்தினால நம்ம அவருக்கு ஊழியம் செய்ய போகிறோமா, இல்லை கர்த்தர் மேலே இருக்கிற பயத்தினால அவருக்கு ஊழியம் செய்ய போகிறோமா? நீங்கள் ரெண்டு விதத்துலேயும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யலாம். பயந்தும் செய்யலாம், பிரியத்திலும் செய்யலாம். ரெண்டுக்கு பேருமே ஊழியம்தான். நான் இந்த தசம பாகத்தை கொடுத்தா எனக்கு நன்மை நடக்கும், நான் கொடுக்கலைன்னா எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காம போயிருமோ, நாளைக்கு என் வேலையில் பிரச்சனை வந்துருமோ, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் ஏதாவது சங்கடம் வந்துருமோ அப்படின்னு பயந்து கொடுக்கலாம். பயந்து என்னுடைய நேரத்தை தசம பாகமாக என்னுடைய நேரத்தையும் கர்த்தருக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு தன் நேரத்தை ஆலயத்தில் செலவழிக்கிறவங்க உண்டு, குடும்பமாக ஆலயத்தில் செலவழிக்கிறவங்களும் உண்டு. அப்போது இந்த ரெண்டு கேட்டகரியில் நாம் எந்த கேட்டகரியில் ஊழியம் செய்ய போகிறோம்? நம்ம நேற்று பார்த்தோம், அந்த தாலந்தை வந்து பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு ஐந்து தாலந்து வைத்தவங்களும் முடிவு பண்றாங்க, நான்கு தாலந்து வைத்தவங்களும் முடிவு பண்றாங்க. ஆனா அந்த ஒரு தாலந்து வைத்தவர் அவர் என்ன செய்யறார்? பயந்து போய் உள்ள ஒளிச்சு வைக்கிறார். அப்போ அந்த பயம் என்ன செய்யல, அவருக்கு ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கல. அதாவது அந்த பயம் எஜமானனுக்கு உபயோகமாக இல்லை. நம்ம பயந்து எந்த ஊழியம் செய்தாலும் அது தேவனுக்கு லாங் டைமுக்கு பிரயோஜனமாக இருக்க போகிறதே இல்லை. அது நமக்கும் கூட ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிரும், நம்மளுக்குள்ள ஒரு விரக்தி, ஒரு சோர்வு, ஒரு தளர்வு ஏற்பட்டு நம்ம முந்தி இருக்கிற அந்த ஊழியத்துடைய தன்மை குறைஞ்சி கர்த்தருக்கு கனி கொடுக்க முடியாத பட்டு போன ஒரு நிலைமைக்கு மாறிடுவோம். அப்போ இந்த யாக்கோபு, இந்த வாலிபன், இந்த ரெண்டு பேருமே அந்த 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 வாலிப பெண்கள் மேலே வைத்த பிரியத்தினால் அவங்க செய்த காரியம் அவங்களுக்கு ஒன்றுமே, அதாவது ஏழு வருஷங்கிறது ஒன்றுமில்லாத ஒரு காரியமாக இருந்துச்சு. தன் த சரீரத்தில் பண்ண போகிற விருத்த சேதனம் அவனுக்கு வந்து அந்த அந்த பெயினே வந்து அவன் வந்து பெருசாகவே நினச்சிக்கல. அவன் வந்து செய்கிறதுக்கு உடனே துரிதப்பட்டான்னு. அப்போது நம்ம செய்கிற ஒவ்வொரு ஊழியத்தையும் அதில் ஆசையாக நம்ம செய்தோம்னா ஊழியத்தை கஷ்டம்னு பார்க்கவே மாட்டோம். நீங்கள் வந்து மோசேயுடைய ஊழியம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவர் பயந்தார். பயத்தின பயத்திலேயே நடக்கும்போது தான் என்னாச்சு அப்படின்னா, என்னால் இந்த பெரிய பாரத்தை சுமக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஊழியங்கள் பிரித்து ஆரோனுக்கு, அதற்கப்புறம் நிறைய பேருக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. நாம் பயத்தோடு ஊழியம் செய்யும்போது நம்ம அழைப்பு பிறருக்கும் பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கர்த்தருக்கு வந்துடும். ஏன்னா நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்க மாட்டோம். நம்மளுக்குள்ள எப்போதுமே ஐயோ இதை செஞ்சால் தப்பு, அதை செஞ்சால் தப்பு, இப்படி பண்ணால் கர்த்தருக்கு பிடிக்காது, அப்படி பண்ணால் கர்த்தருக்கு பிடிக்காதுன்னு ஒரு நெகட்டிவ் தாட்டுக்குள்ளேயே இருப்போம். இந்த பெரிய குமாரன் பாருங்களேன், அவருக்குள்ள எவ்வளவோ ஆசைகள் இருந்தது. ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து தன் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தது, நண்பர்களுடைய வெளியே போகணும்னு ஆசை இருந்தது, கொஞ்சம் வெளியே போய் கொஞ்சம் ஊர் சுற்றணும்னு ஆசை இருந்தது. அது எதையுமே வெளிக்காட்டிக்கல. தகப்பனுக்கு பயந்த ஒரு மகனாகவே வீட்டிலேயே இருந்தார். அதனால ஒரு இடம் வந்தது பாருங்க, அவர் இத்தனை வருஷம் சம்பாதிச்ச நல்ல பேரு, இத்தனை வருஷம் தகப்பன் அவர் மேல வைத்திருந்த மரியாதை எல்லாம் ஒரே நாள்ல இல்லாமல் போனது. அவர் வந்து கோபத்துல கேட்குறாரு, என் என் நண்பர்களோட நான் மகிழ எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாவது கொடுத்தீங்களா? நீ என்னைக்குப்பா கேட்ட ஆட்டுக்குட்டி வேணும், நீ என்னைக்கு கேட்ட, நீ கேட்டிருந்தா நான் கொடுக்காம போயிருப்பேனா? அப்போ நம்ம பயத்தினால ஒரு ஊழியம் பண்றது உபயோகமாகவே இருக்காது. நம்ம என்ன செஞ்சாலும் மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட பண்ணணும். நம்மளுக்கு ஒரு ஊழியம் பண்ண முடியலையா, இல்லை ஊழியம் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கா, தயக்கமா இருக்கா, கர்த்தர்கிட்ட சொல்லணும், எனக்கு இந்த ஊழியம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. உண்மையை உண்மையா கர்த்தர்கிட்ட சொல்லணும், எனக்கு இந்த ஊழியம் கஷ்டமா இருக்கு, எனக்கு காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு ஜெபிக்க கஷ்டமா இருக்கு, எனக்கு ராத்திரி மு முழிச்சிருந்து ஜெபிக்க கஷ்டமா இருக்கு, எனக்கு ஒரு மணி நேரம் முட்டங்கால் போட கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் நம்ம கர்த்தர்கிட்ட ஓப்பனா சொல்லணும். இந்த பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் என்னை கூப்பிடுறாரு, எனக்கு அது பிடிக்கல, எப்போ பார்த்தாலும் சர்ச்சில் போய் எல்லா சனி ஞாயிறும் வந்து சர்ச்சில் ஈடுபட எனக்கு பிடிக்கலை. இது எல்லாத்தையுமே கர்த்தர்கிட்ட சொல்லணும். அப்படி சொல்லும்போது கர்த்தர் என்ன செய்வார்? நம்ம இருதயத்தை அதற்காக பக்குவப்படுத்துவார். நம்மளுக்கு அந்த அதை செய் அதை வந்து வாஞ்சையோடு செய்கிறதன் மூலமாக வருகிற நன்மைகளை தேவன் வந்து நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்படி இல்லையா, நம்மளுடைய வழியிலே நம்மளை விட்டு இதை, அதாவது அந்த ஸ்பிரிச்சுவல் காரியத்திற்கு பதிலாக அந்த நேரத்தை உலகத்துக்கு செலவழிக்கிறதுனால நமக்கு எந்த நன்மையும் பெரிதாக கிடைக்க போறது இல்லை அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்போ கர்த்தர் மேல நமக்கு பயம் ரொம்ப அவசியம். அது நூறு சதவீதம் அது ரொம்ப நன்மையும் நம்ம வாழ்க்கைக்கு. ஆனா ஆரம்பத்துல பயம் இருக்கலாம், ஆனா தொடர்ந்து பயம் இருக்குமானால் அது வந்து நல்ல உறவு முறைக்கான அடையாளம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்னு நம்ம வசனம் வாசிக்கிறோம் இல்லையா? நம்ம சிறு பிள்ளையாக இருந்து வாலிப நாட்கள் வரைக்கும் நமக்குள்ள தம் தகப்பன் தாய்மார்கள் மேல ஒரு பயம் இருக்கலாம். ஆனா அதற்கப்புறமாக நம்மளுக்குள்ள இருந்த பயம் மரியாதையா கன்வெர்ட் ஆயிடும். அப்பவும் நம்ம அவங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியணும் தான், அப்பவும் நம்ம அவங்களுக்கு எதிர்த்து பேசக்கூடாது தான், அப்பவும் அவங்களுடைய ஆலோசனையெல்லாம் நம்ம கேட்கணும் தான். ஆனா முந்தி பயந்து செஞ்சிருவோம். அம்மா அம்மா அடிச்சிருவாங்களோ, அப்பா சத்தம் போட்டுருவாங்களோ, மார்க் ஷீட்ல கையெழுத்து போட மாட்டாங்களோ, இந்த வாரம் நம்மளை வெளியே கூட்டு போக மாட்டாங்களோ, இந்த மாதிரி பயங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையில இருக்கலாம். ஆனா வளரும் போது அந்த பயங்கள் மாறணும் இல்லையா? அது நமக்கே தெரியும்ல. அப்படிதான் ஊழியமும். ஆரம்பத்துல நம்ம எதையும் ஒருவேளை பயந்து ஐயோ கர்த்தருக்கு இது பிடிக்காதோ அது பிடிக்காதோ அடிச்சிருவாரோ நம்மளுக்கு ஆசீர்வாதம் போயிருமோ, ஆரம்பத்துல பயந்து செஞ்சிருக்கலாம். ஆனா தொடர்ந்து பயந்து செய்கிறது அது ஆசீர்வாதமாக இருக்கவே இருக்காது. அது கர்த்தருக்கும் அது மகிமையை கொண்டே வராது. அப்போ நம்மளுடைய ஊழியங்கள்ல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், நான் தேவனுக்கு பயந்து செயல்படுகிறேனா இல்லை தேவன் மேல வைக்கிற அன்புல நான் வந்து செயல்படுகிறேனா? ஒருவேளை நீங்க பயந்து செஞ்சீங்கன்னு வைங்களேன், நீங்க நிச்சயம் ஒரு நாள் சொல்லி காட்டுவீங்க, ஏசப்பா நான் அதை செஞ்சேனே, நான் இதை செஞ்சேனே, என் என் வறுமையிலையும் என் கஷ்டத்துலையும் நான் ரூபா கொடுத்தேனே, எனக்கு டைமே இல்லை, என் குடும்பத்துக்கு கூட கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஆனால் நான் சர்ச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயம் நீங்கள் பூரண அன்போடு அந்த காரியத்தை செய்யலை. ஆனால் இதே இது பூரண அன்போடு ஒரு காரியத்தை செஞ்சிருந்தீங்கன்னா நிச்சயம் சொல்லி காட்ட மாட்டீங்க. இது என் தேவன் எனக்கு செய்வாருங்கிற விசுவாசம் உங்களுக்குள்ள நிச்சயம் எழும்பும். உங்களுக்குள்ள நீங்கள் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நீங்கள் எப்படி இருக்கணும்னு விரும்புகிறீங்க, உங்கள் பிள்ளைகள் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு விரும்புகிறாங்கங்கிறத ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய பரம தகப்பன் அதை விட பெரியவர் அல்லவா? எப்போ பார்த்தாலும் உங்கள் பிள்ளைகள் உங்ககிட்ட பேச பயந்துக்கிட்டு என்ன செஞ்சாலும் அப்பா ஏதாவது செஞ்சிருவாரோ அம்மா ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயந்து பயந்து செஞ்சால் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? அதே போல தான் நம்ம அப்பாவும் ஆரம்பத்தில் பயந்துருக்கலாம், அது நம்ம நன்மையான காரியங்கள் கேரக்டர்ஸை பில்ட் பண்ண ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் தொடர்ந்து பயந்தே எல்லா காரியத்தையும் செய்கிறது கர்த்தருக்கு பிரியம் இல்லை. அப்போ அந்த பயத்துக்கும் அன்புக்குமான இடை அந்த இடையில இருக்கிற அந்த வித்தியாசத்தை நம்ம தெரிந்து பயத்தின் அடுத்த நிலைமையான அன்புக்கு நம்ம நேராக கடந்து போனோம். அந்த அன்புல நம்ம ஊழியம் செய்யும்போது அது மிகுந்த கனிகளை கொடுக்கிற ஊழியமாக இருக்கும். God bless you.